வணக்கம் நேயர் நெஞ்சங்களே, நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நேரம் மாலை ஐந்து மணி. பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாளை கொண்டாடும் கொழும்பு பம்பலப்பட்டியை சேர்ந்த மஞ்சு ராஜா அவர்களின் செல்வ புதல்வி நிதுஷ்கா தனது இல்லத்தில் மூன்றாவது பிறந்த தினத்தை கொண்டாட உள்ளார். இவரை அம்மா, அப்பா, சித்தி, சித்தா, மாமா, மாமி மற்றும் தாத்தா, பாட்டி, அப்பம்மா, அம்மம்மா அனைவரும் சேர்ந்து நிதுவை சீரும் சிறப்பும் பெற்று நோயும் நொடியும் என்று பல்லாண்டு கால வாழ வாழ்த்துகிறோம். மனோ செல்வா தம்பதிகளின் செல்வ புதல்வி மயூரி தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா மற்றும் தங்கை, தம்பி மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து பல்லாண்டு காலவென வாழ்த்துகிறோம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் கிருலப்பனையைச் சேர்ந்த உமா குமார் தம்பதிகளின் செல்வ புதல்வன் அபினேஷ் தனது மூன்றாவது பிறந்த தினத்தை கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா மற்றும் தம்பி, தங்கை, அக்கா, மச்சா, மாமன்மார், சித்தாமார், சித்திமார், அம்மம்மா, அப்பம்மா மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் அம்மு வானொலி அனைவரும் சேர்ந்து பல்லாண்டு கால நோயும் நொடியென்று சீரும் சிறப்பும் பெற்று பெருவாழ்க என வாழ்த்துகிறோம்.